ஒரு அழகான தோட்டத்தின் அருகில் அர்ஜுன், பிரியா மற்றும் அவர்களின் ஆர்வமுள்ள குழந்தைகள் ரிஷி, மீரா ஆகியோர் கொண்ட ஒரு குடும்பம் வாழ்ந்து வந்தார்கள். அதில் ரிஷி ஆராய்வதில் ஆர்வம் கொண்ட பையன். ஒரு நாள் நல்ல வெயில் மதியம் நேரம் ரிஷி தனது அழகான கூர்மையான கண்களால் ஒரு உயரமான சூரியகாந்தி பூவுக்கு அருகில் சுவாரஸ்யமான பூச்சிகளை தேடி தோண்டிக் கொண்டிருந்தான். அவனது குட்டித் தங்கை மீரா தனது விளையாட்டுத்தனமான உணர்வோடு அவனுடன் சேர்ந்து கொண்டாள். மண்ணில் பாதி புதைந்திருந்த ஒரு சிறிய மினுமினுக்கும் பொருளைச் சுட்டிக் காட்டினாள். பார் ரிஷி, அவள் கிசுகிசுத்தாள். ஒரு வானவில் நிற விதை. ரிஷி அதை கவனமாக எடுத்து அதன் வண்ணங்களை பார்த்து வியந்தான். அவர்கள் தங்கள் சிறப்பு கண்டுபிடிப்பை நட்டு வளர்க்க முடிவு செய்தனர். என்ன வளரும் என்று நினைக்கிறாய் என்று ரிஷி கேட்டான். மீரா அதை ஒரு சிறிய தொட்டியில் மெதுவாக நட்டு வைத்தாள். ஒவ்வொரு நாளும் அவர்கள் அதற்கு தண்ணீர் ஊற்றி காத்திருந்தனர். பிரியா, அவர்களின் அம்மா, புன்னகைத்து, பொறுமை குட்டி தோட்டக்காரர்களே, பொறுமை என்பாள். பல நாட்களுக்குப் பிறகு ஒரு சிறிய பச்சை முளை வெளிவந்தது. அது அவர்கள் பார்த்த எந்த தாவரத்தையும் போல இல்லை. அது மெதுவாக ஒளிர்ந்தது. அந்த அற்புத செடி உயரமாகவும் பெரிதாக வளர்ந்து வானவில்லின் அனைத்து வண்ணங்களோடும் மினுமினுக்கும் இலைகளை விரித்தது. அர்ஜுன், அவர்களின் அப்பா, அவர்களுடன் சேர்ந்து கொண்டார். அவரது கண்கள் ஆச்சரியத்தால் விரிந்தன. இது ஒரு வானவில் பூ என்று அவர் அதன் அழகை புகழ்ந்து கூறினார். வானவில் பூ தோட்டத்தின் பிரகாசமான ரகசியமாக மாறியது. மிகச்சிறிய விதையும் மிகப்பெரிய அதிசயங்களை வைத்திருக்க முடியும் என்பதற்கு ஒரு உதாரணம். நீங்கள் நம்பினால் மட்டும் போதும்.
I wanted it to go away.